சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கும் ஹயக்ரீவர் பற்றி தெரியுமா? ஹய என்றால் குதிரை என்றும் கிரீவா என்றால் கழுத்து என்றும் பொருள். குதிரை முகமும் மனித உடலும் தோற்றம் கொண்டவர் ஹயக்ரீவர். பெருமாளுடைய அவதாரமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த ஹயக்ரீவர். ஆனா இவரை மகாவிஷ்ணுவுடைய தசாவதாரங்கள்ல ஒன்றா குறிப்பிடுறது கிடையாது. கல்வி மற்றும் ஞானத்திற்கு அதிபதியாக இவரை தான் குறிப்பிடுறாங்க. பொதுவா கல்விக்குரிய தெய்வமா அனைவராலும் வணங்கப்படுபவள் சரஸ்வதி தேவி. ஆனா அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கக்கூடியவர் ஹயக்ரீவர் தான் என புராணங்கள் சொல்கின்றன. இவர்தான் சரஸ்வதி தேவிக்கு ஞானத்தை போதித்ததாகவும் கல்வி உள்ளிட்ட கலைகளை அருளும் ஆற்றலை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஹயக்ரீவர் அவதாரம் எப்போ எதற்காக ஏற்பட்டுச்சுன்னா, குதிரை முகம் கொண்ட மது கைடபன்கிற அசுரர்கள் தாங்கள் படைக்கும் தொழிலை மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டு அதன் காரணமா படைக்கும் கடவுளான பிரம்மா கிட்ட இருந்து வேதங்களை திருடிட்டு போயிடுறாங்க. அந்த வேதங்களை பாதாள உலகத்துல மறைச்சு வச்சிடுறாங்க. இதனால உலகத்துல படைக்கும் தொழில் முற்றிலுமா முடங்கிடுது. இதனால கவலை அடைஞ்ச பிரம்மா பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாரு. குதிரை முக அரக்கர்களோட போரிடுறதுக்காக பெருமாளும் குதிரை முகம் வடிவெடுத்து பாதாள உலகத்துக்கு சென்று அசுரர்களை வதம் செஞ்சு வேதங்களை மீட்டு வராரு. அசுரர்களை வதம் செஞ்ச பிறகும் ஹயக்ரீவருடைய உக்கிரம் தணியல. இதனால அவருடைய உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக லக்ஷ்மி தேவி அவரோட மடியில வந்து அமர்றாங்க. உடனடியா கோபம் தணிஞ்சி சாந்தமாக தோற்றமளிக்கிறார் ஹயக்ரீவர். இந்த வடிவத்தை தான் லக்ஷ்மி ஹயக்ரீவ வடிவமாக வணங்குகிறோம். அசுரர்கள் எடுத்துட்டு போயிட்டதுனால தங்களுடைய புனித தன்மை போயிட்டதா வருத்தப்பட்ட வேதங்களை தன்னோட மூச்சு காற்றால அவற்றை புனிதமாக்கினார் ஹயக்ரீவர். வேதங்களை மீட்டு அவற்றின் களங்கத்தை போக்கியதனால அவர் ஞானத்தின் வடிவமாகவும் லக்ஷ்மியுடன் காட்சி தருவதால் இவர் செல்வத்திற்கு அதிபதியாகவும் விளங்குகிறார். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு ஏலக்காய் மாலை அணிவிச்சும் தேன் படைத்தும் புத்தகம் பேனா மாதிரியான கல்வி தொடர்பான கருவிகளை வச்சும் ஹயக்ரீவரை வழிபட கல்வியில் பின்தங்கிய மாணவர்களின் தோஷங்கள் விலகி கல்வி மற்றும் ஞானம் பெருகும். ஹயக்ரீவருக்கு இப்படி படைச்ச தேன் அப்படி இல்லைன்னா அபிஷேகம் செஞ்ச தேனை குழந்தைங்களுக்கு கொடுத்து ஹயக்ரீவர் மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்ய சொன்னா குழந்தைகளுக்கு கல்வியில் ஏற்பட்டுள்ள மந்த தன்மை நீங்கும்.